கேப்டன் விஜயகாந்தின் இளைய மகன் சண்முக பாண்டியன் மதுர வீரன், படைத்தலைவன் திரைப்படங்களில் நடித்திருக்கிறார். தமிழ் சினிமாவில் நகைச்சுவை திரைப்படம் இயக்குவதில் திறமை மிக்கவர் இயக்குனர் பொன்ராம். 2013ஆம் ஆண்டு வருத்தப்படாத வாலிபர் சங்கம் இயக்கி மிகப்பெரிய வெற்றி திரைப்படமாக அமைந்தது. அதைத் தொடர்ந்து ரஜினி முருகன், சீமராஜா போன்ற வெற்றி திரைப்படங்களை இயக்கியவர்தான் இயக்குனர் பொன்ராம். அடுத்ததாக பொன்ராம் மறைந்த கேப்டன் விஜயகாந்தின் இளைய மகன் சண்முக பாண்டியன் நடிப்பில் கொம்பு சீவி என்ற திரைப்படத்தை இயக்கியுள்ளார். இப்படத்தில் சரத்குமார், காளி வெங்கட் மற்றும் கல்கி ராஜா முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்திருக்கிறார்கள். பொன்ராம் இயக்குகின்ற இந்த படத்திற்கு யுவன் சங்கர் ராஜா இசையை அமைத்திருக்கிறார். நகைச்சுவை கலந்த இந்த கதையில் ரவுடியாக சண்முக பாண்டியன் நடித்து அசத்தியிருக்கிறார். முக்கிய கதாபாத்திரத்தில் நடிகர் சரத்குமார் நடித்திருக்கிறார். இந்த படத்தின் கதாநாயகியாக தாரணிகா என்பவரும் நடித்து சூப்பர் ஹிட்டாக நடித்துள்ளார். தார்னிகா நாட்டாமை படத்தில் டீச்சர் கதாபாத்திரத்தில் வந்த அந்த நடித்தவரக்கூடிய அவருடைய மகள் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த படம் 1996இல் உசிலம்பட்டி ஆண்டிப்பட்டி வைகை அணை பகுதியில் நடந்த கதைகளை மையமாக கொண்டு எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கிறார்கள். சமீபத்தில் இந்த படத்தின் படப்பிடிப்பு பணிகள் நிறைவடைந்திருக்கின்றன. தற்போது படத்திற்கான போஸ்ட் புரொடக்ஷன் பணிகளும் வெகு சீக்கிரமாக நடந்து வருகின்றன. தயாரிப்பு நிறுவனமான ஸ்டார் நிறுவனம் கொம்பு சீவி படத்தின் மேக்சிங் வீடியோவை சமீபத்தில் வெளியிட்டது. இந்த படத்தின் டீசர் சமீபத்தில் வெளியானது. இந்த நிலையில் அடுத்ததாக கொம்பு சீவி படத்தினுடைய முதல் பாடல் வருகின்ற 23ஆம் தேதி வெளியாக உள்ளதாக படக்குழு அறிவித்திருக்கிறது. படைத்தலைவன் திரைப்படத்தை தொடர்ந்து கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய சண்முக பாண்டியன் திரைப்படம் இந்த வெற்றி படம் வெகு சீக்கிரத்தில் வரவுள்ளதாக இயக்குனர் மற்றும் தயாரிப்பாளர் நடிகர்கள் தெரிவித்திருக்கிறார்கள்.